முந்தைய அதிமுக ஆட்சியில் அரங்கேறிய குட்கா முறைகேடு வழக்கில் விசாரணை நடத்தும் சிபிஐ அதிகாரி நேரில் ஆஜராக சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் ராம்ஜி இணைகிறார். ராம்ஜி, வணக்கம். கூடுதல் விவரம்.
தமிழ்நாட்டில் தடையை மீறி அதிகாரிகளுக்கு லஞ்சம் அளித்து குட்கா பொருட்கள் விற்பனை விற்கப்படுவதாக புகாரில டெல்லி சிபிஐ காவல்துறை இந்த வழக்கை விசாரித்து வருகின்றது. இதுல மாதவராவ், சீனிவாசராவ், உமாசங்கர் குப்தா, உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி செந்தில் முருகன், மத்திய கலால்துறை அதிகாரி நவநீத கிருஷ்ண பாண்டியன், சுகாதாரத்துறை அதிகாரி சிவகுமார் ஆகிய ஆறு பேர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தும் சிபிஐ இவர்களுக்கு எதிரான சென்னை சிபிஐ நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்தது. இந்த நிலையில முன்னாள் அமைச்சர் மற்றும் முன்னாள், அதாவது அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் டிஜிபி, சென்னை காவல்துறையின் முன்னாள் ஆணையர் உள்ளிட்ட மத்திய மாநில அரசு உயர் அதிகாரிகளுக்கு எதிராக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் சென்னை சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த கூடுதல் குற்றப்பத்திரிகையை முழுமையாக இல்லை என்பதால் பிழையை சரி செய்து சிபிஐயிடம் நீதிமன்றம் திருப்பி அளித்தது. இந்த நிலையில இந்த வழக்கு அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகள் எதிராக வழக்கில் விசாரணைக்கு நடத்த கடந்த சில மாதங்கள் முன்பு தமிழ்நாடு ஆளுநர் ஒப்புதல் அளித்ததாகவும், இந்த வழக்கு சிபிஐ நீதிமன்ற நீதிபதி மலர் வாலண்டினா முன்பு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது சிபிஐ காவல்துறை தரப்புல கூடுதல் குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்தில் விசாரணைக்கு இன்னும் இருவருக்கான ஒப்புதல் கடிதம் கிடைக்கவில்லை என சிபிஐ தரப்புல தெரிவிக்கப்பட்டது. அப்போது நீதிபதி தொடர்ந்து பலமுறை இதே காரணத்திற்காக கூறி வருவதாக சிபிஐ மீது அதிருப்தி தெரிவித்தார்கள். பின்னர் உத்தரவிட்ட இந்த வழக்கில் நீதிபதி வழக்கு விசாரணையின் நிலை என்ன என்பது குறித்து சிபிஐயின் விசாரணை அதிகாரி அடுத்த விசாரணையின் போது நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என்று சிபிஐ அதிகாரிகளுக்கு இந்த குட்கா வழக்குல சரியான முறையில் விசாரிக்காமல் காலம் தாழ்த்தி வருவதாக சிபிஐ அதிகாரிகளுக்கு கடும் கண்டனம் தெரிவித்த சிபிஐ நீதிமன்றம் இந்த வழக்கு விசாரணை மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி அன்று ஒத்தி வச்சிருக்காங்க. அன்று இந்த வழக்குல இந்த விசாரணை அதிகாரி, அதாவது சிபிஐ விசாரணை அதிகாரி நேரில் ஆஜராகி இந்த வழக்கின் தன்மை குறித்தும் இந்த வழக்கு விசாரணை குறித்தும் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று இந்த வழக்குல சிபிஐ நீதிமன்ற நீதிபதி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க.
விவரங்களுக்கு நன்றி ராம்ஜி.